Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஆனால் உருவுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம எப்படி உருவுறதுன்னு சொல்லி, சீக்கிரமாக எப்படி உருவுறதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா நான் கீரையே கொத்தோடையே கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி வடிச்சிட்டு கா உருவி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஈரப்பதமே இல்லாமல் நல்லா இருக்குது. பொரியல் செய்கிறதுக்கு இது மாதிரி ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா எல்லாம் சேர்ந்து சேர்ந்து சொத சொதன்னு இருக்கும். இதை அப்படியே ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கலாம். இப்படி சேர்த்து சேர்த்து வச்சு கொஞ்சம் கட் பண்ணிட்டோன்னா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் சுருண்டு வெந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பாருங்கள், ரொம்ப பொடி பொடியாக இல்லை, ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக கட் பண்ணியாச்சுங்க. இதில் நிறைய தேங்காய் பூ போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். பாருங்கள், தேங்காய் உடச்சா எல்லாமே பாருங்கள் முளைச்சி நல்லா தேங்காய் பூ வந்துருச்சு பாருங்கள். இந்த பூவை போடக்கூடாது, நம்ம தேங்காய் துருவி துருவல் நிறைய சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல் செஞ்சுக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காது. காஞ்ச மிளகாய் நல்லா அதை பொரிஞ்சு வரணும். அப்போ அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு பிறகு சீரகம் சேருங்க. கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வாய்வும்பாங்க, அதனால் கொஞ்சமாக பூண்டு இடித்து ஒரு மூணு நாலு பல்லு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்ல பொன்முருவலாக வரணுங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஈரப்பதமே இல்லாமல் இருக்கணும் கீரை. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னும் விறகடுப்பில் செஞ்சுட்டு நல்லா சிம்மா அந்த விறகடுப்பில் வந்து அந்த நெருப்பு தணல்லே செஞ்சோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். அப்படியே எண்ணெயில் கலந்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து கல்லுப்பு சேர்க்கக்கூடாது. நீங்கள் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு பவுடராக சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு போட்டோம்னா அப்படியே கல்லு கல்லாவே கிடக்கும், இதில் கரையாது. நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நைஸ் உப்பே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நல்லா சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா கலந்து விட்டு வேக வைக்கணும்.
ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இடையில ரெண்டு டைம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் ஒரு கால் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் ஃபுல்லாக காஞ்ச மிளகாவே சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இது மாதிரி குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா சுருண்டு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். ஆனால் தண்ணி தெளிக்கக்கூடாது. பாருங்கள், இப்பயுமே சட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி பிடிக்கும். நம்ம இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம கரண்டியில் ஒட்டிகிட்டு இருக்குதுல்ல, அது அப்படியே பச்சை கீரையாகவே இருக்கும். நல்லா எடுத்து விட்டு கிளறிக்குங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாகவே தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. இப்போ கலந்துக்கலாங்க. பாருங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடியாச்சு. நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடவும் சரி, இதுலேயே சாதத்தை கொட்டி கிளறி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸும் குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்துக்கலாம். இப்போது சுட சுட சூப்பராக முருங்கைக்கீரை பொரியல். இது ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.